ஆண்டுகளாக ஒரு விளையாட்டு இல்லாமல் அவனுடைய பண்பாடாக அவன் உயிரோடும் உணர்வோடும் கலந்து நிற்கிற ஏறுதழுவுதல் தடை செய்யப்பட்டு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நடத்த முடியல. ஏறக்குறைய இந்த ஆண்டுகளும் அதே நிலை தொடருது. மத்தியில் இணையமைச்சராக இருக்க மதிப்பிற்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனுமதி கிடைக்குங்கிறாங்க. அந்த அந்த நம்பிக்கை நமக்கு மகிழ்ச்சியை தருது. ஆனால் அதே மத்திய அமைச்சரவையில் இருக்க ஐயா வெங்கையா நாயுடு நான் அப்படி ஒரு உறுதியை நாங்கள் தரலன்னு சொல்கிறாங்க. இது நமக்கு குழப்பத்தையும் ஒரு தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் தருது. இப்போ இருக்கிறது நாலு நாள் தான் இருக்குது. ஜல்லிக்கட்டுக்கான பொங்கலுக்கான ஜல்லிக்கட்டுக்கான நாளுக்கு நாலு நாட்கள் தான் இருக்குது. இதில் எப்படி அனுமதி கிடைக்குங்கிறது நம்பிக்கையற்ற நிலையில் தான் நம்ம நிற்கிறோம். காளைகளை காட்சிப்படுத்தக்கூடிய விலங்குகள் பட்டியலிருந்து நீக்கிட்டு ஒரு அவசர சட்டத்தை இயற்றி நமக்கு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு வாய்ப்பை பெற்று தந்திருக்கலாம். அதை செய்யாத அந்த பொங்கல் நெருங்குகிற காலங்கள் ஒரு பருவகால வியாபாரம் மாதிரி எல்லோரும் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு உறுதியாக நடத்தப்படும், இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கிடைக்கும்னு பேசி பேசி வெறும் வார்த்தைகளை இனிப்பை தடவி நம்மளை ஏமாற்றுகிறது தொடர்ந்து கொண்டிருக்குது. அதனால் இம்முறை நாங்கள் போன முறை தடை மீறி ஜல்லிக்கட்டை நடத்த நாங்கள் போகும்போது அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எங்களை கைது செஞ்சிட்டுது. அதை இந்த முறை செய்யக்கூடாதுங்கிறத ஒரு வேண்டுகோளாக கோரிக்கையாக வைக்கிறோம். நாங்கள் ஜல்லிக்கட்டை நடத்திட்ட பிறகு, தடையை மீறி நடத்திட்ட பிறகு எங்களை கைது செஞ்சு சட்டப்படி நீங்கள் என்ன வேணாலும் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சிலர் இங்கே விமர்சனம் வைக்கிறவங்க ஆதிக்க சாதி விளையாட்டு, குறிப்பிட்ட பகுதியில் நடக்கிற விளையாட்டு, அவங்கெல்லாம் தங்களுடைய நிலைப்பாட்டை முடிவை மாற்றிக்கொள்ளணும். நேற்று சென்னை கடற்கரையில் ஒரு கட்சியோ ஒரு தலைவரோ ஒரு கொடியோ இல்லாது தன்னெழுச்சியாக இந்த மண்ணின் பிள்ளைகள் இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக அந்த உரிமை குரல் எழுப்பினா நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு இளைஞனுக்குள்ளும் ஒவ்வொரு தமிழனுக்குள்ளும் இந்த கொதிநிலை இருக்குது. அதை புரிந்து கொள்ளாமல் இது சும்மா ஏதோ காளைகளை வதைக்கிறோம் வதைக்கிறோங்கிறது அது சும்மா வெட்டித்தனமான பேச்சு. உலகத்தில் எத்தனை இனங்கள் வாழுது, எந்த இனமும் காளைகளுக்கென்று மாட்டுக்கென்று பண்டிகை வச்சதில்லை. தமிழர்கள் நாங்கள் தான் மாட்டுக்குன்னு பொங்கல் வச்சு பண்டிகை கொண்டாடுறோம். எங்களுடைய ஆதிப்பாட்டன் சிவனுக்கு காளையை வாகனமாக வச்சு வணங்குறோம். சிவனை வணங்குறதுக்கு முன்னாடியே நந்தியை வச்சு காளையை வச்சு வணங்கிட்டு தான் சிவனையே வணங்குறோம். காளைகளை குலதெய்வமாக கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம், அதை வதைக்கிறோம்னு சொல்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம். இந்திய இராணுவத்தில் இன்று வரை குதிரைப்படை ஒட்டகப்படை இருக்குது. ஒவ்வொரு இராணுவ பேரணி பேர பேரணி அந்த பே இதுலேயும் நம்ம பார்க்குறோம். அது ஒட்டகமும் குதிரையும் வருவதை பார்க்குறோம். ஒட்டகத்தின் மேலேயும் குதிரையின் மேலேயும் சின்ன பீரங்கியை வச்சு சுடுவதை நம்ம பார்க்குறோம். அது வதை இல்லையான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. கேரளாவில் யானை பந்தயம் ஓடுது, அது வதை இல்லையான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. குதிரை பந்தயம் நடக்குது, அது வதை இல்லை. ராஜஸ்தானில் ஒட்டக பந்தயம் நடக்குது, அது வதை இல்லை. இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறி ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்து அது வதை இல்லை. மாட்டை கொன்று ஏற்றுமதி செய்யலாம், அது வதை இல்லை. பல லட்சக்கணக்கான லிட்டரு பால் இந்தியா உலகத்திலே ரெண்டாவது இடத்துக்கு பால் ஏற்றுமதி. மாடு என்ன நீங்கள் வைங்க நாங்கள் பீச்சி விடுறீங்கதா, அது கண்ணுக்குட்டி கறக்குது. ஆனால் நீங்கள் அதை பீச்சி பாலை அதை வலுக்கட்டாயம் எடுக்கிறது வதை இல்லையா? அதுக்கு பதில் இல்லை.
நீதியரசர்கள், இந்த தீர்ப்பை சொன்ன நீதியரசர்களுக்கு தமிழர் யார், தமிழனுடைய வாழ்வியல் முறை என்ன, அவனுடைய பண்பாடு என்ன, அவனுடைய தொன்மம் என்ன, அவனுடைய பழக்க வழக்கம் என்ன, எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு காட்டுமிராண்டி விளையாட்டு, படிப்பறிவு இல்லாத விளையாட்டு அப்படின்னா அது எவ்வளவு ஒரு கடுமையான சொற்கள். சரி, நாங்கள் காட்டுமிராண்டி கூட்டம், காட்டுமிராண்டி கூட்டத்தை ஏன் நீங்கள் வச்சுக்கிட்டு அழுகுறீங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போகிறோம். இதுக்கு என்ன பதில் இருக்குது? நான் கேட்டேன், ஏன் நீங்கள் காளைகளை ஓட விட மாட்டீங்கன்னா, காளைகளுக்கு ஓடுகிற அளவுக்கு குள அந்த குழம்பு வழி இல்லைங்கிறீங்க. குதிரை ஏன் ஓட விடனா, அதுக்கு குதிரைக்கு இயற்கையிலேயே அது ஓடுகிறதுக்கான வடிவமைப்பு இருக்குது, அந்த வாய்ப்பு இருக்குது குழம்புலேங்கிறீங்க. யானைக்கு எப்படி இருக்கா? கேரளாவில் யானை பந்தயம் ஓடுதே, காளை பெரிய உருவங்கிறீங்க, யானை என்ன ரொம்ப சின்ன உருவமா? அவ்வளோ பெரிய உருவத்தை தூக்கிட்டு கேரளாவில் யானை பந்தயம் ஓடுது. யானையுடைய கால்கள் ஓடுவதற்கு வசதியான குழம்புகள் அமைய பெற்றிருக்கா? அதுக்கு யாரும் பதில் சொல்லலையே. தெருவுக்கு ரெண்டு கோழி கடை இருக்கலாம், கோழி சண்டை விடக்கூடாது. தெருவுக்கு நாலு ஆட்டுக்கு கறியை வெட்டி விற்கிற கடை இருக்கலாம், ஆட்டுக்கு சண்டை விடக்கூடாது. மாடுகளை பல லட்சக்கணக்கான டன் ஏற்றுமதி செய்யலாம் வெட்டி கறியை, நாங்கள் மாட்டோட விளையாடக்கூடாது. மாட்டை அணைப்பது வேற, தழுவுதல் வேற. எங்களுடைய தொன்ம விளையாட்டு ஏறு தழுவுதல். ஏரை தழுவுறதா, அணைப்பதற்கும் தழுவுதலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது ஜல்லிக்கட்டுங்கிறது மருவி பின்னாடி வந்த சொல். அது ஜல்லிக்கட்டுங்கிறதே அந்த விளையாட்டுக்கான பெயர் இல்லை. கொம்புல சல்லி காசை கட்டினதுனால அது சல்லியை கட்டுறதுனால சல்லிக்கட்டுன்னு பேர் மருவி வந்துட்டுது. அது ஏறு தழுவுதல். அதை புரிந்து கொள்ளாமல் வதை வதை என்று சொல்லி பேசி கொண்டிருப்பது என் வீட்டு காலைக்கு, என் நாட்டு காலைக்கு, அமெரிக்கா நாட்டுக்கார பீட்டாவுக்கு என்ன அக்கறை? என் வீட்டு காலைக்கு மாட்டோட கூட பிறந்து அதோட வளர்ந்து ஒரு அண்ணனும் தம்பியை எங்கள் குடும்பத்தில் பேர் வைப்பது போல் அதுக்கு பேர் வச்சு நாங்கள் வளர்த்து வாழ்ந்து வர எங்களுக்கு இல்லாத அக்கறை என் மாட்டுக்கு, என் வீட்டு மாட்டுக்கு, ஊரா நாட்டுக்காரனுக்கு என்ன அக்கறை இங்கே? அதை ஏற்க முடியாது. அனுமதியை பெற்று தரணும்னு கோரிக்கை வச்சு கெஞ்சியாச்சு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெறணும். அந்த போராட்டத்தின் ஒரு வடிவமாக தான் அந்த ஜல்லிக்கட்டை தடை மீறி நடத்துறதை நாங்கள் செய்ய போகிறோம். அதே அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நான் ஜல்லிக்கட்டை தடையை மீறி நடத்தின பிறகு கைது செய்யணும். நீங்கள் நடத்த போக முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு செய்யக்கூடாது. சட்டத்தை நீங்கள் மதிங்க. நாங்கள் சட்டத்தை மீறுவது என்பதே அது எங்கள் நீதியாக பார்க்கல, எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக பார்க்குறோம். அதை ஒரு தேசியனத்தின் மீது தொடுக்கப்பட்ட பண்பாட்டு போரா பார்க்குறோம். என் இனத்தின் பண்பாட்டின் மீது சுமத்தப்பட்ட அவமானமாக பார்க்குறோம். அதனால அதை நாங்கள் அதை அதை உடச்சி திமிரி எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோம். எனவே தடை மீறி ஜல்லிக்கட்டை நடத்துகிறோம் என்பதை போராட்டத்தின் இன்னொரு வடிவமாக தான் நாங்கள் இந்த நீதிக்கு இந்த இந்த அரசு காட்ட நினைக்கிறோம். அதை புரிந்து கொள்ளணும். இந்த காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்கு, காட்சிப்படுத்தக்கூடிய விலங்குகள் பட்டியலை சேர்த்து இதுக்கு தடையை போட்டதே ஜெயராம் ரமேஷ் தான் சொல்றாங்க. அப்ப அவர் செய்றார். அன்னைக்கு போடும்போது இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கொடுங்கன்னு சொல்ற காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள், கூடவே இருந்த திமுக போன்ற கட்சிகள், அன்னைக்கு காட்சிப்படுத்தக்கூடிய விலங்குகள் பட்டியலை காளையை சேர்க்காத, ஏன்னா இது எந்த வித்த கூடத்துலையும் எந்த இடத்துலையும் காளையோ பசுவையோ வச்சு வித்தை காட்டுறது இல்லை, யானை புலி சிங்கங்கரடி போன்ற விலங்குகளை வச்சு தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தடுத்துருக்கணும். வனவிலங்குகளை சேர்க்கும் போது காளை வந்து ஒரு வனவிலங்கு அல்ல. உலகத்தில் எந்த நாட்டு காட்டுலையும், இந்தியாவில் மட்டும் இல்லை, காட்டு எருமை காட்டு மாடு இருக்க வழியே காட்டு பசோ காட்டு காளையோ கிடையாது. அதனால அது வைல்டு அனிமல் அல்ல, அது காட்டு விலங்கு அல்ல, அது சேர்க்காத பலாயிரம் ஆண்டுகள் ஆச்சு அது வீட்டு விலங்காக்கி அப்படின்னு அந்த இடத்துல தடுத்திருந்தா இந்த சிக்கல் வந்திருக்காது. அதை விட்டுட்டாங்க. இது போய் அந்த நீதிமன்றத்துக்கு போனோன்னா அது தடையை போட்ட பிறகு இப்போ என்ன வருதுன்னா, இந்த அரசு இந்த காட்சிப்படுத்தக்கூட பட்டியலில் இருந்து காளைகளை நீக்கி விட்டுட்டு அவசர சட்டம் ஏற்றி தடை கொடுத்தா அது நீதிமன்ற தீர்ப்பு வேறு, அரசின் கொள்கை முடிவு வேறு. பாராளுமன்றத்தை கூட்டி ஒரு சட்டத்தை ஏற்றி அதை செய்யலைங்கிறதான் பிரச்சனை. வெறும் அதை அது ஒரு கடத்தி விட்டு அங்கே வழக்கு இருக்குது இங்கே வழக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லி அனுமதி தந்துரும் வந்துரும்னு ஒரு வார்த்தையில் இனிப்பான வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லி சொல்லி ஏமாற்றுவதை தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ காளையை இந்த வதைக்கிறது, அது வனவிலங்கு, இது ரெண்டுமே பொய்யா இருக்குது பாருங்க. நாங்கள் காளைகளை வதைக்கலை, காளை வனவிலங்கே அல்ல. காளையை நாங்கள் வதைக்கிறோம்னா நாங்கள் கேட்ட காரணங்களுக்கு பல இது இதுகளை நான் முன்வைக்கிறோம். குதிரை ஓடுது, யானை வதைக்கப்படுது, ஒட்டகம் வதைக்கப்படுது, மாடுகள் கொன்று கறியாக ஏற்றுமதி செய்யப்படுது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாத என்னுடைய அரசு ஒரு பீட்டாங்கிற ஒரு அமைப்பு சொல்லுதா காளை வதைக்குது காளை வதைக்குது காளை வதைக்குது. நாங்கள் இந்த சர்வதேச இதன் பின்னாடி இருக்கிற சர்வதேச அரசியலையோ என்ன காரணத்துக்காக எங்கள் காளைகளை நீங்கள் தடை செய்ய இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்ய வர்றீங்கன்னு புரிதல் இல்லாத ஆளுகள் இல்லை. என்னுடைய நாட்டு மாட்டு இனத்தையே அழிச்சு முடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தை தவிர இதில் வேற ஒரு நோக்கமும் இல்லை. என்னு என் என்னுடைய பால் வந்து என்னுடைய மாடு தாய்ப்பாலுக்கு இணையான பாலை கறக்குது, ஏ டூ வகை. உங்களுடைய ஜெர்சி காராம்பஸ் ஏ ஒன் வகையை கறக்குது. அது வந்து நோயை பரப்புகிற ஒரு விஷமாக தான் இருக்குது இங்கே. அப்போ என்னுடைய நாட்டு மாடு போடுற சாணத்தை வச்சு தான் நாங்கள் ஒரு தற்சார்பு சுழற்சி முறையில் நாங்கள் எங்களுடைய மாடு அந்த சாணத்துக்கு நிலத்தில் போடுவோம், உழுவோம், விவசாயம் செய்வோம், செயற்கை உரத்துக்கு வரமாட்டோம். அப்போ ரசாயன உரங்களை விற்பனை செய்கிறவர்கள், இந்த பாலின் மூணு லட்சம் கோடி சந்தை மதிப்பை கைப்பற்ற நினைப்பவர்கள் என் மாட்டு இனத்தை அழிக்கணும்னு துடிக்கிறது தான் இது காரணம். அதனால தான் இந்த காலை வதைக்கு கருணை இருப்பது போல காட்டி கழுத்தை நெரிப்பது, அக்கறை இருப்பது போல காட்டி அழிக்க முடிப்பது. அதை நாங்கள் வந்து புரிந்து கொண்டதுனால தான் ஜல்லிக்கட்டு ஒரு விளையாட்டல்ல, ஒரு தேசிய இனத்தின் பண்பாடுன்னு நாங்கள் திருப்பி திமிரி எழுதுறோம். அதனால இதை வந்து அரசு வந்து அது அந்த கடமையிலேருந்து பொறுப்புணர்வு வந்து தவறிடுச்சு. அது உரிய நேரத்தில் அது ஒரு சட்டத்தை இயற்றி காளையை காட்சிப்படுத்தக்கூடிய விலங்குகள் பற்றி வந்து நீக்கிட்டு எங்களுக்கு அனுமதி பெற்றுத்தர தவறிடுச்சு. இப்போ எங்களுக்கு இப்போ நாலு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி ஒன்பதாயிடுச்சு, பத்து, பதினாலாம் தேதி பொங்கல், பதினஞ்சாம் தேதி ஜல்லிக்கட்டு. எப்படி எனக்கு அனுமதி கிடைக்கும்? அதனால் அது வாய்ப்பு இல்லை.
நீங்க அ- இப்ப அரசை யாராச்சும் நாட இருக்கீங்களா? மத்திய அரசோ மாநில அரசோ இது தொடர்பாக நாட இருக்கீங்களா? ஏன்னா குடியரசுத் தலைவர் பிறப்பிக்கக்கூடிய ஒரு ஆர்டினன்ஸ் மூலியமா நடத்தலாம் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கப்படுது. அது தொடர்பா நீங்க யாராச்சும் சொன்னீங்க?
நீங்கள் குடியரசுத் தலைவர் தலைவர் அனுமதி கொடுக்கட்டும், இல்லை ஐயா சுப்பிரமணிய சாமி வாதிட்டு தீர்ப்புக்காக காத்திருக்குது. அவர் அவரும் இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. என்ன பல லட்சக்கணக்கான டன்னை மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறோம், பாலை பீச்சு குடிக்கிறோம், அப்போ அதெல்லாம் வதை இல்லையான்னு கேட்டிருக்கிறாரு. அதை உணர்ந்து சரி இது பண்பாட்டு நிகழ்வுன்னு தடை நீக்கி விளையா விளையாட அனுமதி கொடுத்தாலும் ஏற்புடையது. இல்லை மத்திய அரசு திரு சிறப்பு ஒரு திடீர்னு ஒரு சிறப்பாக ஒரு பாராளுமன்றத்தை அவசர கூட்டமாக கூட்டி இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி ஒரு அவசர சட்டத்தை இயற்றி எங்களுக்கு அனுமதி கொடுத்தாலும் நல்லது. தரலைன்னா நாங்கள் மகிழ்ச்சியோடு பெருமகிழ்ச்சியோடு நாங்கள் ஜல்லிக்கட்டை தடை மீறி நடத்துகிறோம், அது ரொம்ப நல்லது.
பிற மாநில.